அஞ்செட்டி அருகே பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மஞ்சிமாரியம்மன் சித்திரை திருவிழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி வட்டத்திற்குட்பட்ட தொட்டமஞ்சி ஊராட்சியில் குடிபெயர்ந்து இருக்கும் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மஞ்சி மாரியம்ம சுவாமி சித்திரை திருவிழா நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்திரண்டு டாட் இருபத்து மூன்று டாட் இருபத்து நான்கு டாட் இருபத்தைந்து ஆகிய நாளான திங்கள், செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமை ஆகிய நான்கு நாட்கள் அம்மனுக்கு சிறப்பாக வேதபண்டிதர்கள் மூலமாக மந்திரம் ஓதி ஹேமங்கள் மற்றும் அபிஷேகம் அலங்காம் செய்து அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. திங்கட்கிழமை அன்று சித்திரை நட்சத்திரத்தில் இரவு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி அளவில் ஸ்ரீ விநாயகர் சுவாமி தேர் திருவிழா நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு மணி அளவில் அக்கினி குண்டம் வானவேடிக்கையுடன் பக்தர்கள் ஊர் பொதுமக்கள் மாவிளக்கு திபம் எடுத்து கப்பு கட்டிய பெண்கள் ஆண்கள் ஊர்வலம் வந்து தீயில் இறங்கி தீமிதித்து நேர்த்திகடன் செலுத்தினர்கள். புதன்கிழமை அன்று பூ கரகம் எடுத்து சாமி ஊவலம், அர்ஜீனன் தபசு நாடகம் மற்றும் கோலட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாட்டினை கோவில் கமிட்டி தலைவர் கே. ராமமூர்த்தி, டி. சரஸ்வதி மற்றும் துணைத்தலைவர் கோபால், பத்திரப்பா, திம்மப்பா, ஏழ்ஹட்டி இரண்டு மடம் வேதபண்டிதர் கோவில் கமிட்டி சார்பாக மிக சிறப்பாக செய்து இருந்தார்கள். இந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் சித்திரை திருவிழாவைக்கான அந்திர தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய மூன்று மாநில பக்தர்கள் மற்றும் தேன்கனிகோட்டை, அஞ்செட்டி, தொட்டமஞ்சி, சித்தந்தாபுரம், ஏ. புதூர், தம்சனப்பள்ளி, கேரட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அங்கங்கே நீர்மோர் பானக்கம் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஸ்ரீ மஞ்சி மாரியம்மன் சேவா டிராஸ்ட் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்கள். இந்த திருவிழாவிற்கு அஞ்செட்டி காவல் ஆய்வாளர் பங்கஜம் தலைமையில் சுமார் இருபத்தைந்து க்கும் மேற்பட்டோர் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் மிக சிறப்பாக ஈடுபட்டு இருந்தார்கள்.